வணக்கம், இது உங்கள் Bhakti Virtual Tamil. நாளை நிகழப்போவதை உள்மனம் உணர்ந்து வெளிமனதிற்கு முன்னெச்சரிக்கை செய்வது கனவு என்ற கருத்தும் உள்ளது. நிலாவை கனவில் கண்டால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை இந்த பதிவில் காணலாம். வானத்தில் பூரண சந்திரன் பிரகாசத்துடன் இருப்பது போன்று கனவில் தோன்றினால் உங்களுக்கு அதிகமான நண்பர்கள் கிடைப்பார்கள், பொருள் அபிவிருத்தியாகும், இதுவரையில் தங்களுக்கு வரவேண்டிய கடன்களும் வந்துவிடும். தாங்கள் மேகம் சூழ்ந்த நிலாவை வானத்தில் கண்டால் வாழ்க்கையில் நெருக்கடி ஏற்பட்டு துன்பத்தையும் பொருள் இழப்பையும் ஏற்படுத்தும். ஆனால் விரைவில் இந்த கஷ்டங்கள் விலகிவிடும். கனவில் முழு நிலாவை வானத்தில் தாங்கள் கண்டால் நல்ல காலம் ஆரம்பமாக போகிறது. 2 வாரத்தில் உத்தியோக உயர்வு கிடைக்கும், தொழில் நன்றாக நடக்கும். நிலா வெளிச்சத்தில் உலாவிக் கொண்டிருப்பது போன்று கனவு கண்டால் பதவி உயர்வு ஏற்படும், உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருந்தால் மேலும் பல புதிய தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.